வணக்கம் வணக்கம் நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions Tamil question தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம முதல்ல திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணோம். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம இஸ்லாமிய இலக்கியங்கள், கிறிஸ்துவ இலக்கியங்கள் பார்த்தோம். இப்போ நம்ம சிற்றிலக்கியங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சிற்றிலக்கியங்களில் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை தமிழ் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம கலம்பகம் மற்றும் உலா சார்ந்த தகவல்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோம். அதை ஒரு நம் நண்பர் வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்தியிருந்தார். அதை நான் உங்களுக்கு இப்போ மறுபடியும் கிளியர் பண்ணிடுறேங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம பிள்ளை தமிழில் பெண்பார் பிள்ளை தமிழ், அதாவது பொதுவான பருவங்கள் ஏழு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பருவங்களும், பெண்பார் பிள்ளை தமிழ் மூணு பருவங்களும் தனித்தனியாக பாடப்படுதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் பெண்பார் பிள்ளை தமிழ் கூடிய பருவங்கள் அம்மானை, கழங்கு, நீராடல் அல்லது ஊசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கிழங்கு அப்படின்னு அங்கே டைப் ஆகிட்டு இருந்துச்சுங்க. ஓகேங்களா? ஸோ டைப்பிங் மிஸ்டேக்கில் கிழங்குன்னு இருந்தது. ஸோ அது நம்ம நண்பர் ஒருத்தர் தெரியப்படுத்தினார். அதை நான் உங்களுக்கு நான் மறுபடியும் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ கிழங்கு அப்படின்றத அதுக்கான ஆன்சர். சரிங்களா? அப்போ அம்மானை, கழங்கு, நீராடல், ஊசல் அப்படின்றத பெண்பார் பிள்ளை தமிழ் கூடியது. ஆண்பார் பிள்ளை தமிழ் நமக்கு தெரியும், சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகேங்களா? ஸோ இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. அந்த நண்பருக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இது நம்ம இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டா தான் வந்து நம்ம கொஸ்டினில் வந்து தப்பு பண்ண மாட்டோம். ஓகேங்களா? So thank you guys. அடுத்து நம்ம இந்த நேற்று கொஸ்டினை கொடுத்த இந்த ஆன்சரை நம்ம பார்த்தலாம் பாருங்கள். யாரும் யாரும் இல்லை தானே கல்வன் தானது பொய்ப்பின் யானது செய்க என கூறும் எனும் வரி இடம்பெறும் நூல் எது? ஸோ பாருங்கள், இந்த கொஸ்டின் கொடுத்தாங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதை செலக்ட் பண்ணுவாங்கன்னா சிலப்பதிகாரம் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் சிலப்பதிகாரம் வராதுங்க. ஓகேங்களா? ஏன்னா சிலப்பதிகாரத்தில் என்ன வரும், அதுக்கு தான் இந்த கொஸ்டின் நான் எடுத்தேங்க. ரொம்ப முக்கியமாக கவனிச்சிங்க. இந்த மாதிரி கேள்விகள் தான் நம்மளை கேட்பாங்க. யானோ அரசன் யானோ கல்வன், புரியுதுங்களா? யானோ அரசன் யானோ கல்வன் இப்படின்ற வரிகள் வந்தாதான் அது சிலப்பதிகாரத்தை குறிக்குது. யாரும் இல்லை கல்வன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அது இடம்பெறக்கூடிய நூல் கபிலர், சரி குறுந்தொகை. அதில் கபிலர் தாங்க இதை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். யானே அரசன் யானே கல்வன் அப்படின்னு வந்தா சிலப்பதிகாரம், யாரும் இல்லை தானே கல்வன் வந்தா குறுந்தொகை கபிலர் சொல்லியிருப்பார். கிளியருங்களா? ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பி குறுந்தொகை. ஓகேங்க, இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். கலம்பகம் மற்றும் உலா தான் பார்க்க போகிறோம். ஸோ டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்க, ஒரு பேப்பர் எடுத்துங்க, நீங்கள் கொஸ்டின் பேப்பர் போட்டு வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கூற்றை கவனி. கலம்பகம் பல வகை பாவினங்களும் கலந்து பாடுவது கூற்று ஒன்று. கூற்று ரெண்டு, தமிழில் முதலில் தோன்றிய கலம்பகம் நந்தி கலம்பகம். கூற்று மூன்று, வரலாற்று குறிப்புகள் மிகுந்த கலம்பக நூல் நந்தி கலம்பகம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்தும் சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா பல வகை பாவினங்களை கலந்து பாடக்கூடிய நூல் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கலம்பகம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? களம் அப்படின்னா என்னதுங்க? பன்னிரெண்டு, பகம் அப்படின்னா ஆறு. ஓகேங்களா? களம்னா பன்னெண்டு, பகம்னா ஆறு. ஓகேங்களா? இந்த மாதிரி பல்வேதமான பாவினங்களை கலந்து பாடக்கூடியது தான் கலம்பகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதில் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் எதுனா நந்தி கலம்பகம். என்ன கலம்பங்க? நந்தி கலம்பகம். இது மூன்றாம் நந்திவர்மனை பற்றி பாடக்கூடியது. ஓகேங்களா? மூன்றாம் நந்திவர்மனை பற்றி பாடக்கூடியது. வரலாற்று குறிப்புகள் மிகுந்த கலம்பக நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நந்தி கலம்பகம் தான். கரெக்டுங்க. ஓகேங்களா? அப்போங்க மூணுமே சரியாக இருக்குது. ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கதம்பம் என்பதே கலம்பமா கலம்பகமாக திரிந்தது என கூறியவர். கதம்பம் என்பதே கலம்பகமாக திரிந்தது என கூறியவர். சூப்பர், இதுக்கான ஆன்சர் நேரம் எடுத்துட்டு இருப்பீங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர், உவேசா. ஓகேங்களா? ஸோ உவே சாமிநாத ஐயர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? கதம்பம் அப்படின்றது தான் படிப்படி என்னவா மாறிச்சு, கலம்பகமாக மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அப்போ இதுக்கான ஆன்சர் பி உவேசா. அடுத்து தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவித்தவர் யார்? தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவித்தவர் யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க இது. சூப்பர், இதுக்கான ஆன்சர் குமரகுருபரர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? குமரகுருபரர். ஓகேங்களா? இதே முத்துராமலிங்க தேவர்னா அரசியலையும் ஆன்மீகத்தையும் இரு கண்களாக பாவித்தவர். ஸோ அரசியலையும் ஆன்மீகத்தையும் இரு கண்களாக பாவித்தவர் முத்துராமலிங்க தேவர். தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவித்தவர் வந்து குமரகுருபரர். ஓகேங்களா? ஸோ அரசியலையும் நடிப்பையும் இரு கண்களாக பாவித்தவர்னா எம்ஜிஆர். ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் குமரகுருபரர், தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவித்தவர். அடுத்து திருச்செந்தூர் கலம்பகத்தை இயற்றியவர் யார்? திருச்செந்தூர் கலம்பகத்தை இயற்றியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி சுவாமிநாத தேசிகர். ஓகேங்களா? ஸோ சுவாமிநாத தேசிகர் தான் எதை எழுதியிருக்காரு? திருச்செந்தூர் கலம்பகத்தை வந்து என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்காரு. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இப்போ கலம்பகல் நூல் சார்ந்த தகவல்கள் பார்த்துட்டோம். இப்போ உலா சார்ந்த தகவல்கள் பார்க்க போகிறோம். கூற்றை கவனி. உலா என்றால் பவனி வருதல். இது கலிவெண்பாவால் இயற்றப்படுகிறது. உலா ஏழு வகையான பருவ பெண்களை குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? ஏழு வகையான பருவ பெண்களை குறிப்பிடுகிறது. சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஏன்னா உலா அப்படின்னா என்னது? பவனி வருதல். ஸோ பவனி வருதல் தான் உலா அப்படின்னு குறிக்கிறாங்க. இது எதால குறிக்க எழுதப்படுதான்? கலிவெண்பாவால் ஏற்றப்படக்கூடியது தான் உலா. ஓகேங்களா? ஸோ இது உலாப்புறம் அப்படின்னு அழைக்கப்படுங்க. இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. எப்படி அழைக்கப்படும்? உலாப்புறம் அப்படின்னு இது அழைக்கப்படும். ஸோ கலிவெண்பாவால் ஏற்றப்படுகிறது. சரிங்களா? ஸோ உலா குறிப்பிடும் உலா வந்து ஏழு வகையான பருவ பெண்களை குறிப்பிடுகிறது. ஆமாங்க, உலா வந்து என்ன பண்ணுது? ஏழு வகையான பருவ பெண்களை குறிப்பிடுகிறது. எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இங்கே டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது முதல்ல பார்த்தோம் பவனி வருதுன்னு சொல்லலையா? ஸோ அந்த பாட்டுடைய தலைவன் என்ன பண்ணுவார்? அவர் அந்த தேர்லாம் பூட்டி நல்லா ஒரு மேக்கப்லாம் போட்டுன்னு பவனி வருவார் இல்லையா? அது என்னன்னு சொல்லுவாங்க? முன்னிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவர் பவனி வரத்தை அவர் மேலே காதல் கொள்ளக்கூடிய அந்த ஏழு பருவ பெண்களை பற்றி சொல்லக்கூடியது பின்னிலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? அந்த பின்னிலையில் தான் ஏழு வகையான பருவ பெண்களை பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? சரிங்க. இப்போது அடுத்த வீடியோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஆறாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியம். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். எதுங்க? டி தாங்க இங்கே பொருந்தாமல் இருக்குது. ஏன்னா மீதி எல்லாம் கரெக்டுங்க. ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பேதை பெதும்பை, நீங்கள் ரெண்டு ரெண்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பேதை பெடு பெதும்பை, அடுத்து மங்கை மடந்தை, மங்கை மடந்தை, அப்படி ரெண்டு ரெண்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுன்னா நான் ஈஸியாக இருக்கும். அறிவை தெரிவை, அவ்வளோதாங்க. ஸோ பாருங்கள் ஆறு. லாஸ்ட்டாக நீங்கள் பேரி பேரிலம்பன், அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பேதை பெதும்பை, மங்கை மடந்தை, அறிவை தெரிவை, பேரிலம்பன், இதுதாங்க அந்த ஏழு வகையான பெண்கள். ஓகேங்களா? ஆனால் இவங்களோட வயது தான் நம்மளுக்கு வந்து கொஸ்டினாக கேட்பாங்க. பேதை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஏழு வயது. ஸோ ஐந்து முதல் ஏழு வயது வரை உள்ள பெண்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க, அந்த பேதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து எட்டுலேருந்து பதினொன்று, எட்டுலேருந்து பதினொன்னா பெதும்பை அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு டு பதிமூணு என்னன்னு சொல்கிறாங்க, மங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பதினாலு டு பத்தொன்பது அறிவை இல்லைங்க, என்ன வரணும், மடந்தை. ஓகேங்களா? ஸோ மடந்தைன்னு வந்துருக்கணும். அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இருபது டு இருபத்தஞ்சு தான் என்னன்னு சொல்லுவோம், அறிவை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இருபத்தி ஆறு டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு வரல என்ன சொல்லுவோம், தெரிவை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி மூணு டு நாற்பது வரலும் பேரிலம்பன். சரிங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. மறுபடியும் ஒரு டைம் சொல்கிற பாருங்க. பேதை அப்படின்னா அஞ்சு டு ஏழு, பெதும்பை அப்படின்னா எட்டு டு பதினொன்று, மங்கை அப்படின்னா பன்னெண்டு டு பதிமூணு, மடந்தை அப்படின்னா பதினாலு டு பத்தொன்பது, அறிவை அப்படின்னா இருபது டு இருபத்தஞ்சு, தெரிவை அப்படின்னா இருபத்தாறு டு முப்பத்தி ரெண்டு, பேரிலம்பன் அப்படின்னா முப்பத்தி மூணு டு நாற்பது. அடுத்து கவி ராட்சசன் என அழைக்கப்படுபவர் யார்? கவி ராட்சசன் என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. கவி ராட்சசன் என அழைக்கப்படுபவர். சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர், ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? ஸோ ஒட்டக்கூத்தர் தான் கவி ராட்சசன், கவி சக்கரவர்த்தி அப்படின்லாம் அழைக்கப்படுறாருங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, கவி சக்கரவர்த்தி அப்படின்னு கொடுத்துட்டு கம்பர் கொடுக்காம ஒட்டக்கூத்தர் எடுத்தாருன்னா நீங்கள் தாராளமாக ஒட்டக்கூத்தர் எடுக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இதை குறிப்பிட்டே கொடுத்துருக்காங்க, கவி ராட்சசன், கவி சக்கரவர்த்தி அப்படின்லாம் என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கவி ராட்சசன், கவி சக்கரவர்த்தி யாரு? ஒட்டக்கூத்தர். அடுத்து ஒட்டக்கூத்தர் நூல்களுடன் தொடர்பற்றது எது? ஸோ ஒட்டக்கூத்தர் எழுதிய அந்த நூல்களாக கூட தொடர்பற்றது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டி, மதுரை கலம்பகம்.
ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு ரொம்ப வேகமாக போகிற போல ஒரு ஃபீல் ஆகுதுங்களா? ஏன்னா தமிழ் கொஸ்டின்றதால நீங்கள் வேகமாக ஆன்சர் எடுத்துருவீங்கிறதுனால நான் வேகமாக போகிறேன். சப்போஸ் அப்படி யாருக்குமே ஃபீல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்சர் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் மறுபடியும் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமிங் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா தமிழை நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக எழுதி முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு என்ன ஆகும், ஜிகேல டைம் இருக்குங்க. ஆனால் தமிழில் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜிகேல டைம் போய்டும். அதனால் தமிழ் வந்து ரொம்ப வேகமாக எடுக்க பார்க்கணும் நீங்கள். ஓகேங்களா? அப்போ இதில் மதுரை கலம்பகம் தான் வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? டி தான் இதில் பொருந்தாமல் இருக்குது. ஏன்னா தக்கையாக்க பரணி, ராசராச சோழனுலா, மூவருலா இது எல்லாமே யார் எழுதியிருப்பார்? ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இவர் உக்கிரம சோ விக்ரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராசராச சோழன். ஸோ இவங்களோட மூணு அவையிலும் ரொம்ப செல்வாக்கு மிக்கவராக எழுதி இருப்பார். அதனால தான் இவங்க மூணு பேரை சேர்த்து என்ன பண்ணியிருப்பார், மூவருலா அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? இதில் மதுரை கலம்பகம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோடது? குமரகுருபரரோடதுங்க. ஓகேங்களா? ஸோ மதுரையில் கோயில் கொண்டுள்ள சொக்கநாத பெருமானை பாட்டோட தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. இந்த கூட கொஸ்டினாக கேட்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ குமரகுருபரர் பாடிய மதுரை கலம்பகம் யாரை பாட்டுடைய தலைவனாக கொண்டதுன்னு கேட்கலாம். மதுரையில் சொக்கநாத பெருமான். ஓகேங்களா? சொக்கநாத பெருமானை பாட்டுடைய தலைவனாக கொண்டது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒட்டக்கூத்தருடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ கைஸ் இந்த கொஸ்டின் பார்த்துன்னு இருக்கோங்க. அப்படியே என்ன பண்ணுங்க, ஸோ நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க, கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுல என்ன குறைஞ்சிட போறீங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. ஒட்டக்கூத்தருடன் தொடர்பற்றது எது? ஓகே, நிறைய நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பரணி பாடுவதில் வல்லவர் யாருங்க? ஜெயங்கொண்டார். ஓகேங்களா? ஸோ பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார், உலா பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர், அந்தாதி பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர், கோவை பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? இது மூணுமே ஒட்டக்கூத்தர் கரெக்ட் தாங்க. இதில் பொருந்தாமல் இருக்கிறது எதுனா பரணி பாடுவதில் வல்லவர் வந்து பார்த்தீங்கன்னா செயங்கொண்டார். ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. உலா பாடுவதில் வல்லவரும் ஒட்டக்கூத்தர் தான், அந்தாதி பாடுவதில் வல்லவரும் ஒட்டக்கூத்தர் தான், கோவை பாடுவதில் வல்லவரும் ஒட்டக்கூத்தர் தான். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாவது கொஸ்டின். ஒட்டக்கூத்தர் சார்ந்த நூற்றாண்டு எது? ஒட்டக்கூத்தர் சார்ந்த நூற்றாண்டு எது? ஸோ இதெல்லாம் நீங்கள் உடனே ஆன்சர் எடுத்துருவீங்க. இதுக்கான ஆன்சர் ஏ பன்னெண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? என்னதுங்க? பன்னெண்டாம் நூற்றாண்டு தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ ஏ தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கலாங்களா? பார்க்கலாம் பாருங்க. கண்டனன், கணநாதன், ஐரை வீரன் என ஒட்டக்கூத்தரால் பாராட்டப்பட்டவர் யார்? என்னதுங்க? கண்டனன், கணநாதன், ஐரை வீரன் என ஒட்டக்கூத்தரால் அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ இதுக்கான நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் தமிழ் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் அதை உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஆப்ஷன்ஸ் கிளியராக தெரியுது. கண்டனன், கணநாதன், ஐரை வீரன் என ஒட்டக்கூத்தரால் அழைக்கப்பட்டவர் யார்? ஓகே கைஸ், இதே போல் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரதான் செய்யுது, கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிஸ்டேக் என்ன தான் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து இது பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.